இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயமும் இருக்கின்றதே. பக்கத்தில் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கல்யாணம்னு ஒரு காலம் எப்பொழுது வந்துச்சோ அதுலேருந்து செல்வங்களெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போச்சு. இருக்கிற நிம்மதியும் போயிடுது. அதுக்கு பிறகு பிள்ளைகளுடைய பிரிவு, உறவில் நிலையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் தோன்றி தேவையில்லாத வாக்குவாதங்கள் வழக்குகளையும் நம்ம சுமந்தாச்சு. இப்போ அவனுடைய கஷ்டங்கள் பொருளாதாரத்தாலும் மன நிம்மதி குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணி தெளிவாக நல்லா வாழ வச்சுட்டு வந்தால் போதும்னா காலில் வந்துட்டு வரேன். வேற என்னப்பா வேணும்?
வீடு வரணும்.
இந்தா இணைத்து இன்பமாய் வாழ வைக்கிறேன். எந்த மனக்குறையும் இல்லை. மகனே, செம்மையா இருங்க. இந்தாப்பா, சந்தோஷமா இருக்கலாம்.